அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So அரசு வேலையை எதிர்நோக்கி கொண்டிருந்து எதிர்பார்த்துட்டு இருக்க, எந்த வருடமாச்சும் நம்ம வேலைக்கு போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் இதையே நினச்சி வருத்தப்பட்டு இருக்கிற மாணவர்களுக்கான ஒரு பதிவு தான் இது. ஸோ அரசு வேலைக்கு போகிறது அப்படிங்கிறது பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு அதுக்கான நிறைய முயற்சிகள், டெடிகேஷன், நிறைய இழப்புகள், நிறைய தோல்விகள், நிறைய அவமானங்கள், இதெல்லாம் நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இதெல்லாம் சந்தித்தா மட்டும்தான் நம்ம வந்து பிற்காலத்தில் ஒரு நல்ல ஒரு அரசு அதிகாரியால் நம்மளால் கண்டிப்பாக வர முடியும். அதுதான் உங்களை வந்து அதை வந்து நம்ம ஒரு உத்வேகமாக உந்து சக்தியாக பயன்படுத்தணும். இந்த பதிவை பொறுத்தளவுக்கு எஸ்ஐ தேர்வுக்கு மட்டும் படிக்கலாமா, இல்லை group four group two தேர்வுக்கு படிக்கலாமா, இல்லை ரெண்டுத்துக்கும் சேர்த்து படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சீக்கிரம் அரசு வேலைக்கு நான் போயே ஆகணும், ஃபேமிலி சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஸோ என்னை நம்பி தான் என் ஃபேமிலி இருக்குது, ஆல்ரெடி எனக்கு வந்து நிறையா செலவு பண்ணி படிக்க வச்சுட்டாங்க, ஸோ என்னை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க பேரண்ட்ஸ் வந்து எப்போ நீங்கள் வேலைக்கு போவ வேலைக்கு போவ. ஸோ அவங்களுக்கு அரசு வேலை பற்றி தெரியாது, போட்டித் தேர்வு நடைமுறைகள் பற்றி தெரியாது, இதுக்கு எவ்வளோ காலங்கள் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு தெரியாது. அவங்க இப்போதைக்கு இப்போதைக்குள்ள கடனுக்கு இப்போதைக்குள்ள பிரச்சனைக்கு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போய் பையன் சும்மாவே இருக்கானே, நம்ம படிக்கிறது அவங்க என்னென்ன சொல்லுவாங்க நினச்சிப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. பையன் சும்மாவே இருக்கான், இன்றைய சூழ்நிலைக்கு இன்றைக்கு உள்ள பிரச்சனைக்கு ஏதாவது பையன் வந்து ஹெல்ப் பண்ண மாட்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வேலைக்கு போயிட்டு படிக்கிறது அப்படிங்கிறது வந்து சாத்தியமில்லாத ஒரு ஒன்று. நம்ம எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணுறது இருந்தாலும் சரி, T N P S C group four group two pass பண்ணாலும் சரி, முழு நேரமாக முழு நேர பயிற்சி செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் கட்டாயம் வெற்றி பண்ண முடியும். வேலை பார்த்துட்டே படிக்கணும், வேலை பார்த்துட்டே படித்து பாஸ் பண்ணணும் அப்படின்னா நான்லாம் வந்து வேலை பார்த்துட்டு தான் படித்து பாஸ் பண்ணோம். பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து சிலபஸ் முடிச்சிருக்கணும். வேலை பார்த்துக்கிட்டே படித்து சிலபஸை முடிச்சிருக்கணும். அப்படின்னா நம்ம வேலை பார்த்துட்டே என்ன பண்ணலாம், எந்த எக்ஸாம் வேணாலும் கிளியர் பண்ணலாம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் உள்ள க போட்டிக்கு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கடினமாக இருக்குது. ஸோ நிறைய மாணவர்கள் செய்கிற தவறு என்ன அப்படின்னா, எந்த மாணவர்கள் அப்படின்னா tnusrb ஸ்டூடெண்ட்ஸ், நான் only S I only police. So இந்த தாட் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. யாருக்கு அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போக மாட்டோமா, இந்த வருஷம் வேலைக்கு போக மாட்டோமா, இந்த வருஷம் கட்டாயம் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் எஸ்ஐ எக்ஸாம் மட்டும் தான் எழுதுவேன், எஸ்ஐ எக்ஸாம் மட்டும் தான் படிப்பேன், எஸ்ஐ எக்ஸாம் சிலபஸ் மட்டும் தான் படிப்பேன், போலீஸ் சிலபஸ் மட்டும் தான் படிப்பேன் அப்படிங்கிறது ஒரு ஆபத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, எஸ்ஐ எஸ்ஐ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, pc எக்ஸாம் இருந்தாலும் சரி, நிறைய ப்ராசஸ், நிறைய அப்டேட்ஸ், நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ pc எக்ஸாமே எடுத்துட்டோம் அப்படின்னா வேகன்சி மிக குறைவான வேகன்சி தான் வருது.
எஸ்ஐ எக்ஸாம் எடுத்துட்டோம்னா ப்ராசஸ் லாங் ப்ராசஸ் ஆகுது. முன்னாடி tnpsc பார்த்தோம்னா லாங் ப்ராசஸாக இருந்துச்சு. இப்போ tnpsc group four எக்ஸாம்லாம் எழுதி நாற்பது நாளில் ரிசல்ட் விட்றாங்க. அடுத்த நாற்பது நாளில் கவுன்சிலிங் விட்றாங்க. அப்போ ஏன் நம்ம வந்து எல்லா எக்ஸாம் படிக்கக்கூடாது, எல்லா எக்ஸாம் படிக்க முடியுமா முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ tnusrb பொறுத்தளவுக்கு ரிட்டன் ரிட்டன் எக்ஸாம் இருக்குது, அடுத்து ஃபிசிக்கல் எக்ஸாம் இருக்குது, இன்டர்வியூ இருக்குது, ட்ரைனிங் இருக்குது, போஸ்டிங் இருக்குது. ஸோ இந்த பதிவில் என்ன அப்படின்னா tnusrb si ஆகி நம்ம போகிறோம், உள்ளே போகிறோம், குரூப் டூ பாஸ் பண்ணி உள்ளே போகிறோம் அப்படின்னா ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசங்கள், என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் இருக்குது பார்க்க போகிறோம். ஸோ tnpsc எக்ஸாம் பொறுத்தளவுக்கு group four அப்படின்னா ஒரு எக்ஸாம் எழுத போகிறோம். எக்ஸாமில் நம்ம வந்து மார்க் எடுத்தோம் அப்படின்னா வேலைக்கு போக போகிறோம், அவ்வளோதான். அதே குரூப் டூ அப்படின்னா மெயின்ஸ் எழுத போகிறோம். ஏ மெயின் இன்டர்வியூ நான் இன்டர்வியூ மெயின்ஸ் இருக்குது. ஸோ குரூப் டூ மெயின்ஸ் வந்து ரிட்டன் எழுத போகிறோம், இன்டர்வியூ இருக்குது, போஸ்டிங் போக போகிறோம். ஸோ இது கொஞ்சம் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ எக்ஸாம் சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா tnpsc க்கு என்ன படிக்க போகிறோம், tamil படிக்க போகிறோம், மேக்ஸ் சைக்காலஜி படிக்க போகிறோம். இப்போ tnpsc சைக்காலஜி ஒன்று வந்துட்டாங்க. History, science, social, current affairs. இதில் சயின்ஸ் மட்டும் ரொம்ப கம்மியாக படிப்போம், குறைவான கேள்விகள். ஆனால் எங்கே பார்த்தோம்னா சேம் தான், Tamil, maths, psychology, history, science, social, current affairs, English படிக்க போகிறோம். இதில் சயின்ஸ் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். இதுதான் டிஃப்ரென்ஸு ஒழிய வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது. ஸோ நினச்சி பாருங்கள், எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ண பிறகு அடுத்து நான் ஃபிசிக்கல் நம்ம பண்ணணும். ஃபிசிக்கல் நம்ம வந்து எவ்வளோ முயற்சி பண்ணணும் பார்த்துங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, சார் எனக்கு வந்து எங்கள் பேரண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, எங்கள் பேரண்ட் வந்து எஸ்ஐ எக்ஸாம் தான் படிக்க சொல்கிறாங்க, அவங்க எல்லாமே பார்த்துக்கிறாங்க, நல்ல ஒரு கோச்சிங் சென்டர், நல்ல ஒரு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி, இதெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து காத்திருந்து நீங்கள் வந்து எஸ்ஐ வேக்கன்சி, எஸ்ஐ போஸ்டிங் படிக்கலாம். ஸோ எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல், ஸோ டெய்லியும் சாப்பிட்றதே நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல், எந்த யாருமே நம்மளை வந்து கேட்குறது யாருமே இல்லாத நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இப்போதைக்கு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகணும். அதான் நல்ல ஒரு திட்டமிடல், பிளான். ஸோ tnpsc சிலபஸ் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, tnpsc சிலபஸ் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் எந்த எக்ஸாம் வேணாலும் பாஸ் பண்ணலாம். ஸோ tnpsc படித்தவங்க தான் நிறைய பேர் எஸ்ஐ பாஸ் பண்ணுறாங்க. எஸ்ஐ மட்டுமே படித்தவர்களில் குறைவானவர்களே பாஸ் பண்ணுறாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, எஸ்ஐ எக்ஸாம் மட்டுமே ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய வே ஆஃப் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்கும். டிஎன் tnpsc படிக்கிறவங்க ஈஸியாக எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணுறாங்க. அதிக மார்க் மார்க் எடுக்கிறது tnpsc ஸ்டூடெண்ட் தான். அவங்க தான் கட் ஆஃப் ஏற்றிட்டு போகிறாங்க. இந்த tnpsc எக்ஸாம் படிக்கிறவங்க எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணலாம், group four படிக்கலாம், group four அடிக்கலாம், குரூப் டூ அடிக்கலாம், ஸோ group 1 அடிக்கலாம், ரயில்வே பாஸ் பண்ணலாம், SSC-GD பாஸ் பண்ணலாம். ஸோ ரயில்வேல பார்த்தோம்னா RPF இருக்குது. ஸோ எந்த தேர்வு வச்சாலும் சரி, ஸோ கோர்ட்டு எக்ஸாமு எந்த தேர்வு வச்சாலும் நம்ம tnpsc பேஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா இதான் கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி, ஒரு கம்ப்ளீட் சிலபஸ் மாதிரி படித்தோம் அப்படின்னா நம்ம tnusrb si pass பண்ணலாம். போலீஸ் எக்ஸாம்லாம் உங்களுக்கு tnpsc படித்த மாணவர்களுக்கு இது ரொம்ப சிம்பிளாக தெரியும். ஆனால் போலீஸ் எக்ஸாம் மட்டுமே படிக்கிறவங்களுக்கு போலீஸ் எக்ஸாம் ரொம்ப கஷ்டமாக தெரியும். நம்மளுடைய நோக்கம் இந்த பதிவு அப்படிங்கிறது மாணவர்கள் அரசு வேலைக்கு போகணும், சீக்கிரமாக போகணும், கஷ்டப்படுற மாணவர்கள் வேலைக்கு போகணும். ஸோ வேலை நேரம் அப்படிங்கிறது எஸ்ஐ எக்ஸாம் எஸ்ஐ பிசியில் சொல்லவே தேவையில்லை, வேலை நேரமே கிடையாது. ஸோ எப்போ வேணாலும் வேலை பார்க்க தயாராகணும். இந்த மனநிலை எல்லாருக்கும் வருமா அப்படின்னா வராது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. நான் வந்து சேவை சர்வீஸ் மைண்டாக ஒர்க் பண்ணுவேன், நான் எப்போ வேணாலும் டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிறது பேச்சுலர் லைஃபாக இருக்கிறப்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ மேரிட் லைஃபாக மாறுறப்ப கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதில் நிறையா மாற்றங்கள். இதில் tnusrb பொறுத்தளவுக்கு நீங்கள் எஸ்ஐ pc அப்படிங்கிறது ரொம்ப டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணணும். அந்த மனநிலை எல்லாருக்கும் இருக்காது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. வேலை நேரம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது கிடையாது. நிர்ணயிக்கப்பட்டாலும் tnusrb வேலைக்கும் tnpsc வேலைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ tnpscலாம் நீங்கள் வந்து குரூப் டூ பாஸ் பண்ணாலும் சரி, group four பாஸ் பண்ணாலும் சரி, ஒரு கலெக்டரேட்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, ஒரு ஜேஆர்ஐ விஓஓ இவங்களுடைய பணி நேரங்கள், அவங்களோட வ வசதிகள் இதெல்லாம் நம்ம வந்து நேராக பார்ப்போம். பதவி உயர்வு அதுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருடங்கள் ஆகும். நீங்கள் வந்து எஸ்ஐ டு இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு பன்னிரெண்டு வருடங்கள் ஆகும். ஆனால் ஸோ சாதாரணமாக குரூப் ஃபோரில் போகிறவங்க ஸோ பத்து வருஷத்தில் குரூப் டூ இன்டர்வியூ கேடருக்கு தாண்டிடுவாங்க. ஸோ அடிக்கடி PROMOTION உண்டு. ஸோ குரூப் ஃபோரில் உள்ளே போகிறவங்க கண்டிப்பாக அவங்க ஓய்வு பெறுறப்ப குரூப் ஒன் கேடரை தாண்டி இருப்பாங்க அவங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, இப்போதைக்கு உள்ள சுச்சுவேஷனுக்கு group four இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது. ஸோ இது ஏற்கனவே படிச்சிருந்தா மட்டும் தான் அடிக்க முடியும். ஸோ குரூப் டூக்கு டைம் இருக்குது, நல்லா டைம் இருக்குது, ஒரு நூற்றி இருபது நாட்கள் இருக்குது. ஸோ ஒன்பதாவது மாதம் எக்ஸாம். அதனால் எஸ்ஐ தேர்வை பொறுத்தளவுக்கு தேர்வு தேதி தள்ளி போகிறது தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் படிக்க வேண்டியதை படிச்சீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் எந்த எக்ஸாம் கால் ஃபார் பண்ணாலும் சரி, அது எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, ரயில்வேவாக இருந்தாலும் சரி, அதை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள், எக்ஸாம் எழுதுங்க. இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா கஷ்டப்படுற மாணவர்களுக்கு மட்டும்தான்.
சார் நான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு, நான் குரூப் ஒன் மட்டும் தான் படிப்பேன், படிங்க, அது நல்லது. குரூப் ஒன் மட்டும் படிங்க. எனக்கு ஃபுல் சப்போர்ட் எஸ்ஐ மட்டும் தான் படிப்பேன், எஸ்ஐ மட்டும் படிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் தான் மேலே வரணும், என் தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா தேர்வையும் எழுதுங்க, கம்ப்ளீட்டாக படிங்க, படிப்பில் கவனம் செலுத்துங்க. குறைவாக படித்து அப்படிங்கிறது பார்க்க எல்லாமே படிச்சிருக்கணும். ஸோ இப்போ பாலிட்டினா பாலிட்டி பற்றி ஃபுல்லாக நடத்துகிற அளவுக்கு படிச்சிருக்கணும், டீச்சர் அளவுக்கு படிக்கணும். ஸோ எத்தனையோ பயிற்சி மையத்தில் வந்து ஸ்டாஃப் வேக்கன்சி இருக்குது. திறமையை வளர்த்துங்க. திறமையை வளர்த்துக்கிட்டு ஒரு பயிற்சி மையத்தில் பணி புரிஞ்சுட்டே நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஸோ நம்ம அகாடமியில் வேலை பார்த்துட்டே படித்த எல்லா ஸ்டாஃபுமே வேலைக்கு போயிட்டாங்க, எல்லாருமே அரசு அதிகாரியாக இருக்காங்க. ஸோ சப்போர்ட்டே எனக்கு இல்லை அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு சப்ஜெக்ட்டு ஒரு மேக்ஸ் எடுத்துங்க, ஆர் tamil எடுத்துங்க, ஸோ ஆர் பாலிட்டி, ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டாபிக் எடுத்துகிட்டு அதில் நல்லா ஏற்கனவே யூடியூப் சேனல் நிறையா பார்த்து நாலேஜை வளர்த்துங்க. கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு படிங்க. ஒரு இடத்துல போய் கிளாஸ் எடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்த் ஒரு மாதிரியாக இருக்கும். அடுத்ததெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் நிறையா கற்றுப்பீங்க, ஸ்டேஜ் ஃபியர் போகும், இன்டர்வியூக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நிறைய மாணவர்கள் வந்து டிப்ரெஷனாக இருக்கீங்க, மன அழுத்தத்தில் இருக்கீங்க, நமக்கான சோர்ஸ் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறோம். திறமையை வளர்த்துங்க, ஃபுல் சிலபஸை படிங்க, எல்லா தேர்வும் எழுதுங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. எந்த சூழ்நிலையும் படிக்கிறதை விட்டுறாதீங்க, அதான் ரொம்ப முக்கியமானது. படிப்பு மட்டும்தான் உங்களை உயர்த்தக்கூடியது. ஸோ தொடர்ச்சியாக படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டூடெண்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எஸ்ஐ பாஸ் பண்ணவங்க இப்போ group four படிக்கிறாங்க, குரூப் டூ படிக்கிறாங்க. பாஸ் பண்ணி கன்ஃபார்மாக ஓவராலில் இருக்கவங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சூழ்நிலை, அந்த சூழ்நிலைக்கு நம்மளை அடாப்ட் பண்ணிக்கணும், அதான் ரொம்ப முக்கியமானது. சூழ்நிலைக்கு நம்மளை அடாப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னா நம்ம எந்த சூழ்நிலையுமே நம்ம என்னால் ஏற்றுக்க முடியாது. ஸோ தொடர்ச்சியாக படிங்க. ஸோ பிகினர்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பதிவு போடுவோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டித் தேர்வு காம்படிட்டிவ் எக்ஸாம்பிள் உள்ள நுழையிறாங்க அப்படின்னா அவங்க எப்படி படிக்கணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம தேர்வில் வெற்றி பெறுவதற்கு வந்து நமக்கு வந்து ஏன் அதிக நேரம் எடுக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு தேர்வை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு என்ன ஆகுது, ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது. நம்ம படிச்சிருக்கிற ஒன்றா இருக்குது, அங்கே வந்து கேட்குறது ஒன்றா இருக்குது. மெட்டீரியல் கலெக்ஷனு, டெஸ்ட்டு, வழி நடத்துறது, கைடன்ஸுக்கு ஆள், இதெல்லாம் வந்து கட்டணம் செலுத்தி தான் இதெல்லாம் கிடைக்குமான்னா கிடையாது, இது கிடையாது. ஸோ நிறைய பேர் உதவி பண்ண தயாராக இருக்காங்க. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.